அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கு ஒரு முக்கியமான நியூ அப்டேட், ஒரு பிரேக்கிங் நியூஸ் அப்படின்னே சொல்லலாம். இது யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மகளிர்களுக்கு தான். இந்த மாதம் மகளிர் உரிமை தொகை ரூபாய் 1000 கிடையாது, ரூபாய் 5000 அப்படின்னு சொல்லிட்டு நம்ம C M Stalin வந்து ஒரு புதியதாக திடீர்னு வந்து ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. அதை பற்றி தான் முழுமையான தகவலை பார்க்க போகிறோம். வீடியோவை யாரும் ஸ்கிப் பண்ணாதீங்க, முழுமையாக பாருங்கள். ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம் அப்படின்னே சொல்லலாம். தமிழ்நாட்டில் 1.31 கோடி பெண்களுக்கு ரூபாய் 5000 வழங்கிய முதல்வர் ஸ்டாலின் தேர்தலுக்கு பின் மகளிர் உரிமைத் தொகை அதிகரிக்கப்படும் என்று தெரிவித்திருந்தார். அதை பற்றி நாம் பார்க்கலாம். தமிழகத்தில் மகளிர் உரிமைத் தொகையின் கீழ் ரூபாய் 5000 பெண்களுக்கு வரவு வைக்கப்பட்டுள்ளது என முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்த தேர்தலுக்கு பின் மகளிர் உரிமைத் தொகை அதிகரிக்கப்படும் என்று அறிவித்தார். இது தொடர்பாக முதல்வர் ஸ்டாலின் வெளியிட்ட பதிவில், தமிழ்நாட்டு மகளிருக்கு இந்த ஸ்டாலின் தந்த உறுதிமொழிதான் உரிமைத் தொகை. யார் தடை ஏற்படுத்தினாலும் அதிலிருந்து பின்வாங்க மாட்டேன் என்றும், தேர்தலை காரணம் காட்டி 3 மாதங்களுக்கு உரிமை தொகையை முடக்க பார்க்கிறார்கள், அதனால் நான் முந்திக்கொண்டு இந்த 5000 ரூபாயை வழங்குகிறேன் என்றும் தெரிவித்திருக்கிறார். பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் மாதங்களுக்கான முன்பணமாக ரூபாய் 3000 ப்ளஸ் கோடைகால சிறப்பு தொகுப்பாக ரூபாய் 2000. 1.31 கோடி கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் பயனாளிக்கும் இன்று காலை 5000 ரூபாய் வரவு வைக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு பெண்கள் ஆதரவோடு அடுத்தும் நாங்கள்தான் வெல்வோம். இது என் சகோதரிகளுக்கு இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் கொடுக்கும் வாக்குறுதி என்றும் பதிலிட்டுள்ளார். இதே வீடியோவில் பேசிய முதல்வர் ஸ்டாலின், இன்றைக்கு காலை தமிழக அரசு சார்பில் ரூபாய் 5000 வரவு வைக்கப்பட்டிருக்கும். எதற்காக இந்த பணம்? கொரோனா உச்சத்தில் இருந்தபோது ரூபாய் 4000 வழங்கினோம். ஆட்சிக்கு வருவதற்கு முன் மாதம் ரூபாய் 1000 உரிமைத்தொகை வழங்கப்படும் என அறிவித்தேன். அதன்படி 1.31 குடும்பத் தலைவிகள் இந்த திட்டத்தில் பயன்பெறுகின்றார்கள்.